ஓம் நம சிவாய. ராஜ்கிரண் சார், எங்க குடும்பமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கு. எங்க அப்பா நான் சொல்லணும்னு நினைச்ச வரிகளை அவர் சொல்லிட்டாரு. எங்க குடும்பத்துக்கே இந்த நன்றி மறக்காத வியாதி இருக்கு. என்றென்றைக்கும் நன்றியோட நாங்க இருக்கிறோம். நீங்க ஒரு எங்க ஃபேமிலிக்கு ஒரு கடவுள் மாதிரி. எங்க அப்பாக்கும் முதல் பட ஹீரோ நீங்க தான், எனக்கும் முதல் பட ஹீரோ நீங்க தான். இந்த படத்துல நீங்க இருக்கிறது எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். ரொம்ப ரொம்ப நன்றி சார். சத்யராஜ் சார், எனக்கு ரொம்ப நாளாவே உங்க கூட சேர்ந்து நடிக்கணும்னு ஆசை, உங்களுக்கும் அது தெரியும். இந்த படம் மூலமா அதை நிறைவேறியிருக்கு. உங்களுக்கு டைரக்ட் பண்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் எனக்கு கிடைச்சது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க ஒரு சீனியர் ஆக்டர், உங்ககிட்ட வந்து ஒரு சில விஷயங்கள் எப்படி சொல்றதுன்னு எனக்கு ரொம்ப தயக்கமா இருக்கும். நான் சின்ன சின்னதா சொல்லுவேன், ஏதாவது சார் அது இப்படி அப்படின்னா எனக்கு ரொம்ப எப்படி சொன்னா எப்படி எடுத்துப்பாருன்னு ஒரு தயக்கம் இருக்கும். ஆனா நீங்க ஒரு நியூ கமர் மாதிரி அதை அவ்வளோ அழகா ரிசீவ் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எங்களுக்கு இந்த கேரக்டர் நீங்க நடிச்சு கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீங்க அருண்ஜி சார், நீங்க என்ன சொன்னீங்க, ஒர்க் அவுட் பண்றீங்க முடிச்சுட்டு ஷூட் முடிச்சுட்டுன்னு. அவர் ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கும் போதே ஒர்க் அவுட் பண்ணிட்டே நடிக்கிறார் sir. Great experience working with you sir. Thank you so much. Parthiban sir, என்ன சார் உங்களையும் நான் ரொம்ப கொஞ்சம் மைக்ரோ மேனேஜ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நான் தலையிலெல்லாம் கையை வைக்கல, அது அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டாம். எல்லாத்தையுமே வித்தியாசமா பண்ணணும்னு நினைக்கிற பார்த்திபன் சார், எல்லாத்தையுமே அன்யூஷுவலா பண்ணணும்னு நினைக்கிற பார்த்திபன் சார். அப்போ அவரை யூஸ்வலாக காட்டலாம், அதுதான் அன்யூஷுவலாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதனால உங்களை யூஸ்வலாக மாற்றி ஒரு கேரக்டராக இதில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இது சின்ன கேரக்டர் இல்லை. நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். அருண் விஜய் சார், ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் சொன்ன மாதிரி டக்குன்னு இந்த படம் பண்ணுறதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டீங்க. We had such great time working with each other. ஒரு நல்ல நண்பர் எனக்கு கிடைச்சிருக்காரு. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க இந்த படத்துக்காக. உங்களை தூசிலையும் மண்ணுலையும் புழுதிலையும் போட்டு அடித்து புரட்டி எடுத்திருக்கோம். பட் கொஞ்சம் கூட மனசு நோகாமல் நீங்கள் நடிச்சு கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி. ஒயிட் ஒரு ஃபைட் சீக்வன்ஸில் நானும் அவரும் ஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்குது. அதில் நாங்கள் ரெண்டு பேருமே ஏரில் இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல நான் அவரை பஞ்ச் பண்ணணும். அப்போது என் கை தெரியாமல் அவரோட வாயில பட்டுருச்சு, ரத்தமே வந்துருச்சு. வேற யாரா இருந்தாலுமே ஒரு டூ ஹவர்ஸ் ஷூட்டிங் நின்று இருக்கோம். அவர் டக்குன்னு ஒரு ஐஸ் கியூப் வாங்கி வச்சுட்டு போலாம் பிரதர், போலாம் பிரதர் அப்படின்ட்டாரு. டக்குன்னு உடனே ஷூட்டிங் வந்துட்டார், உடனே அடுத்த ஷாட்டுக்கே வந்துட்டாரு. Very dedicated, very sincere, very hard working. And thank you so much for trusting me, for having faith in me. It's an absolute privilege to have worked with you and directed you. Shalini, thank you so much for coming down here.
Such a sweet person, at the same time such a brat. You were so entertaining on set. It was lovely working with you. Like Satyaraj said, even I was very surprised. I had planned that scene for two days. You finished it in one take. It's really nice working with you. Thank you so much. And uh, I'm sure you'll like what you see when you watch the final product. Thank you so much. Of course, Nithya Menon, அவங்க எல்லா இன்டர்வியூலையும் சொல்கிறாங்க, எனக்கு சினிமாலாம் அவ்வளோ இது இல்லை, எனக்கு பெருசாக நடிப்புலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் நடிப்புக்கும் சினிமாக்கும் அவங்க மேலே நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அவங்க தொடர்ந்து இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும், இன்னும் நிறைய பெரிய பெரிய ஒர்க் பண்ணணும், இன்னும் நிறைய விருதுகள் வாங்கணும்னு அவங்க அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். God bless. Samuthirakani அண்ணன் என்னோட அண்ணன், அவர் நடிச்சிருக்காரு, அவருக்கு நன்றி தேவையில்லை. இளவரசு சார், இவங்கெல்லாம் என்னுடைய குடும்பம் மாதிரி. இவங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கல. இவங்கெல்லாம் என் கூடவே வரவங்க, என்னுடைய நலம் விரும்பிகள். வடிவுக்கரசு மேடம், தமிழ், பிரிகிடா, இவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. ஒரு இயக்குனராக என்னை நம்பி இந்த படத்தில் நீங்கள் எல்லாரும் நடித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய தயாரிப்பாளர் ஆகாஷ், thank you so much. நீங்கள் இந்த படத்தோட கதை கூட கேட்கல, நீங்கள் இம்மீடியட்டாக இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க. மேன் ஆஃப் ஃபியூ வேர்ட்ஸ், நிறையா பேச மாட்டீங்க. உங்களை நானே ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் பார்த்துருக்கேன். So much support you gave us. நீங்களும் ஒரு டைரக்டர், இப்போ இதய முரளி இந்த படம் எடுத்துட்டு இருக்கீங்க. உங்கள் படத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த படம் பெரிய வெற்றி அடைய நான் வாழ்த்துறேன். நீங்களே ஒரு டைரக்டருங்கிறனால இன்னொரு டைரக்டரோட விஷன் உங்களால் புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கான சப்போர்ட்டை முழுசாக பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஜிவி, உங்களை பற்றி ஜிவி டிடி கதை கதையாக விட்டாங்க. நீங்கள் ஆறு வயசுல கிட்டார் கிட்டார் வாசிச்சிங்க, நமக்கு தெரியும் நீங்கள் யாருன்னு. ஜிவி மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சது நிஜமாவே ஒரு பிளெஸ்ஸிங் தான். இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணணும்னு நான் ஜிவிட்ட சொன்னப்போ அவர் அந்த கதையை கேட்டுட்டு, இல்லை இல்லை நான் ரீல் பேஸ்டாக சாங்ஸ் இந்த படத்துக்கு பண்ண மாட்டேன் அப்படின்னு ரொம்ப உறுதியாக இருந்தார். ஏன்னா இப்போ எல்லாமே ரீல் பேஸ்ட் சாங்ஸ் ஆயிடுச்சு. அந்த முப்பது செகண்ட் அந்த பதினஞ்சு செகண்ட் உங்கள் அட்டென்ஷனை பிடிக்கணும். ஆனால் அவர் இல்லை, இன்னைக்கு இந்த பாட்டெல்லாம் வந்து இப்போ இந்த படத்தில் வர பாடல்கள்லாம் வந்து இன்னைக்கு உடனே ஒரு யூடியூப் யூஸாவோ இல்லை ரீல்ஸாவோ ஹிட் ஆகிற பாடல்கள் நான் பண்ண மாட்டேன். படம் வந்தோடனே நின்று பேசுகிற மெலடிஸாக தான் நான் இந்த படத்துக்கு பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அதுதான் இந்த படத்துக்கு ட்ரூத்ஃபுல்லாகவும் ஆனஸ்டாகவும் இருக்கும். அப்படி தான் பண்ணணும். ஒரு மண் சார்ந்த படமாக, ஒரு கிராமத்து படமாக, நம்ம ஊரோட கலாச்சாரத்தை பேசுகிற ஒரு படங்கள் வரதே ரொம்ப அபூர்வம். அந்த மாதிரி ஒரு படம் வரும்போது அதுக்கு நான் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஜிவி சொன்னார்.
அதுக்கு நிறைய கட்ஸ் வேணும். ஏன்னா ட்ரெண்டுக்காக நான் சாங் பண்றேன்னு பண்றது வந்து பண்ணலாம், எல்லாரும் பண்ணலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறது, என் பாட்டு பொறுமையா ஹிட் ஆனா கூட ஓகேன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறது வந்து ஒரு செக்யூரான மியூசிக் டைரக்டராலையும் மெலடியில ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு மியூசிக் டைரக்டர் கிட்ட இருந்து தான் அது வர முடியும். ஏன்னா மியூசிக்ல நிறைய விஷயங்கள் நம்ம மாறி போச்சு. இப்போ முன்னாடிலாம் முப்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்து ஒரு கேசட்டை வாங்கணும் அப்படின்னா அந்த காசை கொடுத்து அதை வாங்கியிருப்போம். அதுல ஆறு பாட்டு இருக்கும். நமக்கு பிடிக்குதோ இல்லை எல்லாத்தையும் ஒரு நாலஞ்சு வாட்டி கேட்டு பார்ப்போம். ஐயோ முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டோமே, நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவோமே அப்படின்னு எல்லாத்தையும் ஒரு நாலஞ்சு வாட்டி கேட்டு பார்ப்போம். ஆனா இப்போ இல்லை. ஏன்னா நம்ம உள்ளங்கையிலே கோடிக்கணக்கில் பாட்டு இருக்கு. ஒரு பாட்டுக்கு பத்து செகண்ட் தான் டைம். நல்லா இல்லைன்னா அடுத்த பாட்டு, நல்லா இல்லைன்னா அடுத்த பாட்டு, நல்லா இல்லைன்னா அடுத்த பாட்டு, அவ்வளவுதான். அவ்வளோ அந்த டைமுக்குள்ள ஒரு பாட்டை பிடிக்க வைக்கணும். அது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ இன்னும் ஹெல்தியான மியூசிக் வரணும், இன்னும் ஹெல்தியான ஒரு மியூசிக் குவாலிட்டி வரணும், இன்னும் மெலடிஸ் இன்னும் ஸ்ட்ராங்காக வரணும்னு நான் ஆசைப்படுறேன். இப்போ அடுத்த ஜெனரேஷன் மியூசிக் டைரக்டர்லாம் இருக்கீங்க, சாய் அபயங்கர் நீங்களாம் இருக்கீங்க. ஒரு ஜெனரேஷனோட மியூசிக் டேஸ்ட்டை செட் பண்ற கடமை உங்ககிட்ட இருக்கு. அதெல்லாம் நீங்க புரிஞ்சு இன்னும் ஸ்ட்ராங்கான மெலடிஸ்லாம் நீங்க அடுத்த ஜெனரேஷன் கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். வாழ்த்துக்கள். You doing very well. வாழ்த்துக்கள். God bless you. Thank you G V, thank you for being a friend, using the being the music director of our film and uh, for everything, all the good times. Thank you so much. என்னோட cameraman Kiran, thank you so much. நீங்கள் இந்த படத்துக்கு ஒரு பெரிய சப்போர்ட், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. நிறைய நேரத்தில் நம்ம ஃபர்ஸ்ட் படம் சேர்ந்து வேலை செய்கிறோம், அதனால நிறைய நேரத்தில் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியாமல் இருந்தது. பட் அதை நம்ம ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி பண்ணிட்டோம். இப்போ இது வரைக்கும் படம் பார்த்தவங்க எல்லாமே யார் கேமராமேன்னு கேட்குறாங்க. I'm very happy for you. God bless you. Prasanna, G K Prasanna என்னோட எடிட்டர், தொடர்ந்து என்னுடைய எல்லா படங்களும் அவர் தான் எடிட் பண்ணுறாரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட்டு ஓம்னு பேப்பரில் மேலே எழுதுனதுலேருந்து லாஸ்ட் ரிலீஸ் வரைக்கும் என் கூட கண்டினியூஸாக மொத்தமாக ட்ராவல் ஆகுது ஜிகே. அவர் வெறும் எடிட்டர் மட்டும் கிடையாது, எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாமே ஒரு ஒரு ஃப்ரெண்ட். நான் எந்த ஐடியாஸ் வந்தாலும் அது பவுன்ஸ் பேக்கும் பண்ணுவேன். அவர் எனக்கு ஒரு பெரிய support. Thank you so much Prasanna. Jackie sir, உங்களுடைய திறமை தான் உங்களுடைய எதிரி. ஒரு செட்டு, அது செட்டுனே தெரிய மாட்டேங்குது, ஆனால் அப்படிதான் செட்டு போடணும், அது செட்டுனே தெரியக்கூடாது. செட்டுனே தெரியாததுனால உங்களுக்கு பல விருதுகள் மிஸ் ஆகி போயிட்டே இருக்கு. ஸோ அடுத்த வாட்டி என்ன பண்ணோம்னா, இது செட்டு செட்டுன்னு முதல்ல நம்ம கூவி கூவி பப்ளிசிட்டி பண்ணி, இது ஒரு ராயன் வந்து மொத்தமாக நடக்கிற அந்த ஊரே அவர் போட்ட செட்டு தான். ஆனால் அது செட்டுனே யாருக்கும் தெரியல. அதோட உழைப்புலாம் சாதாரண உழைப்பு கிடையாது, ஒரு அசுர உழைப்பு அது. அந்த உழைப்புக்கு என்னுடைய நன்றி சார். தொடர்ந்து நீங்களும் என்னை நம்புறீங்க, அந்த நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றி. கோரியோகிராஃபர் சதீஷ் அவருக்கு என்னுடைய நன்றி. சிஜி பிரவீன் உங்களுக்கும் என்னுடைய நன்றி. பீட்ரைன் மாஸ்டர், அவர் இன்னொரு யானை பலம் எனக்கு எப்பயுமே. அவர் ஸ்டண்ட் டைரக்டர், நான் அடிக்கடி சொல்லுவேன், it's not a stunt choreographer, is a stunt director. அவரும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம், அவருக்கும் என்னுடைய நன்றி.
எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் நன்றி. காவ்யா காஸ்டியூம் ஸ்டைலிஸ்ட், உங்களுக்கு தனியாக ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க போலங்க. Thank you so much. இந்த படத்துக்காக நீங்கள் நிறையா உழைச்சிருக்கீங்க. இத்தனை ஆர்டிஸ்ட்க்கு வந்து ஒரே ஆள் ஸ்டைல் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. உங்களுடைய ஹார்ட் ஒர்க் என்னுடைய நன்றி, உங்களோட சப்போர்ட்டுக்கு என்னோட நன்றி, உங்கள் டீமு உங்கள் டீமுக்கும் என்னோட நன்றி. உங்கள் டீம் பேரும் காவியா தான் இல்லையா? அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. Thank you so much. Shreyas, இந்த படத்துக்காக நிறையா உழைச்சிருக்கீங்க, டே நைட் உழைச்சிருக்கீங்க. நீங்கள் கொஞ்சம் வசதியாக இருந்த பையன், உங்களுக்கு இந்த மாதிரி டே நைட் தூங்காமல் வேலை செய்கிறதுலாம் ரொம்ப புதுசாக இருந்திருக்கும். பட் பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இங்கே பேசுகிற ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டும் ஸ்ரேயஸ் எங்களை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாரு, ஸ்ரேயஸ் எங்களை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாருன்னு சொல்ல சொல்ல எனக்கு யாத்ராவையோ லிங்காவையோ இங்கே நின்று யாராவது சொல்லியிருந்தா என்ன ஒரு சந்தோஷம் இருந்திருக்குமோ அந்த சந்தோஷம் உங்களை பற்றி அவங்க சொல்லும் போது எனக்கு இருந்துச்சு. உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு ரொம்ப நன்றி. நீங்கள் கொஞ்சம் மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ணி காம் டவுன் ஆகணும். ஸோ நீங்கள் என்னோட அட்வைஸ், நான் மெடிடேஷன் பண்ணுறேன், நீங்களும் மெடிடேஷன் பண்ணுங்கள், அதையும் கற்றுக்கோங்க என்கிட்ட இருந்து. ரொம்ப ரொம்ப thanks Shreyas. இந்த ப்ராஜெக்டை இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ பெருசாக நீங்கள் தான் ஆகாஷ் கூட்டிகிட்டு வந்ததே நீங்கள் தான். ஸோ நீங்கள் எல்லாம் பண்ணியிருக்க முடியாது. உங்களுடைய கான்ட்ரிபியூஷனுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இட்லி கடை, இட்லி கடை, அது என்ன இட்லி கடை, அது என்ன டைட்டில்? இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லா ஒரு டைட்டில் வச்சிருக்கலாமே. பொதுவா ஒரு படத்துல ஒரு சில படங்கள்ல அந்த ஹீரோவோட பேரே டைட்டிலா வைப்பாங்க, இந்த ராயன் அந்த மாதிரி. இந்த படத்தோட ஹீரோ இந்த இட்லி கடை தான், அதனாலதான் அந்த டைட்டில் இட்லி கடை அப்படிங்கிற டைட்டில். சரி, ஒரு இட்லி கடையை வச்சு படம் பண்ணும் அப்படின்னு ஏன் தோணுச்சு அப்படின்னா, நான் ஸ்ரேயஸ் அப்புறம் என் கூட அஸ்வத்னு ஒருத்தர் ஒர்க் பண்ணாரு. நாங்கள் எல்லாரும் ஒரு மீட்டிங்காக ஃபாரின் போயிருந்தோம். மீட்டிங் முடிஞ்சோன்னா அவங்க எல்லாம் அப்படியே டின்னர் வெளில போயிட்டாங்க. நான் இல்லை, நான் கிளம்புறேன் ரூமுக்கு வந்துட்டேன். தனியாக என் ரூம்ல இருந்தேன். எல்லாரையும் போல நான் தனியாக இருக்கும்போது என்னோட கம்பெனி இளையராஜா சார் பாட்டு தான். ஒரு இளையராஜா சார் பாட்டு அப்படியே ஓடிட்டு இருந்தது. ஒரு அழகான பாட்டு. நான் ஏரிக்கர மேலிருந்து எட்டு தேச பாத்திருந்து ஏந்திழைக்க காத்திருந்தேன் காணல, மணி ஏழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும்னு தோணல அப்படின்னு ஒரு பாட்டு. வீட்டுல போய் இந்த பாட்டுலாம் கேளுங்க, சூப்பரா இருக்கும். ஒரு சில பாடல்களுக்கு ஒரு சக்தி இருக்கும். நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு காலகட்டத்துக்கு நம்மளை அதை கூட்டிட்டு போகும். குழந்தை பருவத்துக்கோ இல்லை ஸ்கூல் டைம்க்கோ காலேஜ் டைம்க்கோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு ஞாபகத்தை கொடுக்குற ஒரு சக்தி ஒரு சில பாடல்களுக்கு இருக்கும். இந்த பாடல் என்ன, என்னோட சின்ன வயசுல, நான் சொல்றது ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசுல, என்னுடைய அம்மா சம்மர் வெக்கேஷன் ஆனா அவங்களுடைய கிராமத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நாங்கள் அங்கே ஒரு ரெண்டு ரெண்டரை மாதம் இருப்போம். அந்த கிராமத்துக்கும் அங்கே இருக்கிற என்னோட பாட்டி வீட்டுக்கும் இந்த பாட்டு என்னை கூட்டிட்டு போச்சு. அந்த கிராமத்துல ஒரு முக்கியமான கேரக்டர், ஒரு மெயின் ரோடு இருக்கும், ரெண்டே பஸ் தான் வந்து போகும், ஒரே ஒரு கடை, அது ஒரு இட்லி கடை. எனக்கு தினம் அந்த இட்லி கடையில எப்படியாவது இட்லி சாப்பிடணும். என் சைல்ட்ஹுட்ல ரொம்ப முக்கியமான கேரக்டர் இந்த இட்லி கடை. எப்படியாவது டெய்லி அங்கே இட்லி சாப்பிடணும். ஆனா கையில காசு இல்லை. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க காலையில போய் வயல்ல இறங்கி பூ பறிக்க சொல்லுவாங்க. பூ பறிச்சு கொடுத்தோம்னா எவ்வளவு பூ பறிச்சு கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த கூலி. ஸோ நான், என் அக்கா ரெண்டு பேர், என் கசின்ஸ் ஒரு நாலஞ்சு பேர் எல்லாரும் காலங்காத்தால ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு அந்த வயலுக்கு போவோம். அங்கே போய் இறங்கி பூ பறிப்போம். எவ்வளோ முடியுமோ ரெண்டு ரெண்டரை மணி நேரம் நான் ஸ்டாப்பாக பறிக்கிறது. ரெண்டரை மணி நேரம் பறிச்சு முடிச்சா ஆளுக்கு ஒரு ரெண்டு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். அந்த ரெண்டு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு நேராக ஒரு தோட்டத்துக்கு போவோம். அந்த தோட்டத்தில் ஒரு பம்பு செட்டில் இறங்குவோம். அங்கே ஒரு தொட்டி இருக்கும், ஏட்டையா தோட்டம்னு ஒரு தோட்டம். அந்த தொட்டிக்குள்ளே இறங்குவோம். ஆசை தீர அங்கே ஒரு ஆட்டத்தை போடுவோம். குளிச்சுட்டு அந்த துண்டை கட்டிக்கிட்டு அந்த துண்டோடு அந்த மெயின் ரோட்ல அப்படியே தக் லைஃபா நடந்து வருது, அப்படியே நடந்து வருவோம். நடந்து வந்து அந்த கடைக்குள்ள போயிட்டு அந்த மர பெஞ்சில் உக்காந்துட்டு அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நாலு இட்லி அஞ்சு இட்லி ஏதாவது வரும். உழைச்சு சாப்பிட்ட அந்த நாலு இட்லி அஞ்சு இட்லியில கிடைச்ச டேஸ்ட்டும் நிம்மதியும் சந்தோஷமும், நான் இப்போ எவ்வளவோ நிறைய பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ல ஃபேன்சியான ரெஸ்டாரண்ட்லாம் சாப்பிட்டேன், கிடைக்கல. இந்த பாட்டு என்ன அந்த இட்லி கடை கூட்டிட்டு போகும். இப்போ நம்ம அந்த இட்லி கடைக்கு போனா எப்படி இருக்கும், அந்த இட்லி கடையை வச்சு ஏன் நம்ம ஒரு படம் எடுக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது கடம், அந்த அந்த கடை மட்டும் கிடையாது, அந்த கிராமத்துல என் மனசை கவர்ந்த என்னை பாதிச்ச ஒரு சில கதாபாத்திரங்கள், உண்மை கதாபாத்திரங்களும், சென்னை நாங்க வந்ததுக்கு அப்புறம் என் மனசுல ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தின ஒரு சில உண்மை கதாபாத்திரங்களையும் வச்சு கற்பனையான கதை இந்த இட்லி கடை. Stay connected to your roots அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உன் பூர்வீகத்துடன் இணைந்திரு அப்படின்னு சொல்லுவாங்க. எது நம்ம அடையாளம்? நல்லா படிக்கணும், பெரிய டிகிரி வாங்கணும், நல்ல வேலைக்கு போகணும். இது நமக்கு சொசைட்டில ஒரு மரியாதையும் அந்தஸ்தையும் கொடுக்கும், நம்மளுடைய வாழ்வாதாரமா மாறும். ஆனா நம்முடைய அடையாளம் நம்ம பூர்வீகம்தான். நம்மளுடைய அப்பா, தாத்தா, பாட்டன், முப்பாட்டன், பூட்டன் இவங்க எல்லாரும் வாழ்ந்த வாழ்க்கை வெறும் கதையா காத்துல அப்படியே கரைஞ்சு போயிடக்கூடாது. அடுத்தடுத்து வர தலைமுறைக்கு அது நினைவுகளா தொடரணும். இந்த முன்னோர்களோட மூச்சு காத்தும் நம்ம மண்ணோட சாமியும் சேர்ந்ததுதான் குலதெய்வம்.
இங்க இருக்கிறதுல எத்தனை பேரு உங்க குடும்பத்தோட, உங்க குழந்தைங்களோட, உங்களோட பெற்றோர்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்றீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. பண்றவங்களுக்கு வாழ்த்துக்கள். பண்ணாதவங்க தயவு செஞ்சு பண்ணுங்க, தயவு செஞ்சு பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். ஒரு சில விஷயங்களை மறந்து போயிடக்கூடாது, ஒரு சில விஷயங்களை அப்படியே கடந்து போயிடக்கூடாது. இங்க இருக்கிற நம்ம எல்லாருக்கும் நம்மளுடைய அப்பா அம்மா பேர் தெரியும், தாத்தா பாட்டி பேர் தெரியும். அவங்களோட அப்பா அம்மா, அவங்களோட தாத்தா பாட்டி வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஒரு சிலர் தெரிஞ்சிருக்கலாம், வாய்ப்பு ரொம்ப கம்மி. நம்ம நம்ம பிள்ளைங்களை நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு கூட்டிட்டு போய் அவங்களோட வாழ்க்கையையும் வந்த வழியையும் அவங்களுக்கு எடுத்து சொல்லி அந்த குலதெய்வத்தோட அருளோட நம்ம பிள்ளைய வளர்க்கணும். எப்படி ஒரு பறவை கூட்டுல இருந்து இரை தேடி எந்த திசைக்கு போனாலும் திரும்பி கரெக்டா அதே கூட்டுக்கு வருதோ, வாழ்க்கையை தேடி நம்ம எந்த திசைக்கு போனாலும் வந்த வழியையும் வாழ்ந்த வாழ்க்கையும் என்னைக்கும் மறக்கவே கூடாது அப்படிங்கிறத சொல்ற படம் தான் இந்த இட்லி கடை. ஏன்னா நான் இவ்வளோ தூரம் மெசேஜா சொல்றாரு அப்படின்னு யோசிக்காதீங்க. உங்களுக்கு நான் சொல்லாம யார் சொல்லுவா சொல்லுங்க? இதை உங்களுக்கு சொல்ற உரிமை எனக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். அதனால நான் உரிமையா சொல்றேன். இந்த படம் படப்பிடிப்பு நடக்கும்போது நான் விளையாண்ட தெருக்கல்ல, நான் வாழ்ந்த வீட்டில், வளர்ந்த வீட்டில், நான் சாப்பிட்ட இட்லி கடையில், என்னுடைய கருப்பசாமி கோயிலில், அங்க முன்னாடி இருக்க அந்த மாடுல நான் ஏறி விளையாண்ட அந்த மாடுல, இது எல்லா இடத்துலையும் நாங்கள் படப்பிடிப்பு நடத்தினோம். எனக்கு ஒரு ஃபுல் சர்க்கிள் போயிட்டு வந்த மாதிரி இருந்தது. மனசுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு ஒரு படப்பிடிப்பா இந்த படம் எனக்கு இருந்தது. This a very personal film for me. இதில் என்னோட பாட்டியே கூட நடிச்சிருக்காங்க ஒரு சீன்ல. என்னோட அம்மாவோட அம்மா அவங்களே ஒரு சீன்ல நடிச்சிருக்காங்க. நிறைய ரசிகர்கள் நான் இப்போ சந்திக்கிறேன். நம்ம எல்லாம் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் புகைப்படம் எடுத்துக்கிறோம். தொடர்ந்து இன்னும் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அப்படி நான் உங்களெல்லாம் சந்திக்கும் போது நிறைய பேர் என்கிட்ட வந்து, இப்போ நான் டாக்டரா இருக்கேன், நான் ஆர்கிடெக்டா இருக்கேன், நான் ஐஏஎஸ் படிச்சுட்டு இருக்கேன், நான் ஒரு இன்ஜினியரா இருக்கேன், முக்கால்வாசி பேர் இந்த மாதிரி என்கிட்ட சொன்னீங்க. எனக்கு அவ்வளவு மனசுக்கு நெகிழ்வா இருந்தது. ஒரு சினிமா ரசிகர்களாக இருங்க, என்ன உங்களை குடும்பத்தின ஒருத்தனா ஏத்துக்கிட்டுங்க, என்னை படத்துல பார்த்து ரசிக்கிறீங்க. ஆனா ரசித்ததோட நிறுத்திட்டு உங்க வாழ்க்கையை நீங்க நல்லபடியா பார்த்து, உங்க குடும்பத்தை நீங்க நல்லபடியா பார்த்து, இன்னைக்கு நல்ல நிலைமையில டாக்டரா, இன்ஜினியரா, லாயரா நீங்களா இருக்கீங்கன்னு நினைக்கும் போது அதை விட பெரிய கர்வம் எனக்கு வேற எதுவுமே கிடையாது.
அதுதான் முக்கியம், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சினிமாவில் என்ன ரசிச்சா போதும், அதுக்கு மேல குடும்பங்களை பார்த்துக்கோங்க, உங்க வாழ்க்கையை நல்லபடியா பார்த்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். I am very very happy. Idly Kadai நிச்சயமா உங்களுக்கு பிடிச்ச ஒரு படமா இருக்கும்னு நான் நம்புறேன். உங்க குடும்பங்களோட நிச்சயமா பார்க்க வேண்டிய படமா இது இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அண்ட் ஒன்ஸ் அகைன் என்னுடைய டீமுக்கும், டைரக்ஷன் டீமுக்கும், என்னுடைய கோ ஆக்டர்ஸ் டீமுக்கும் என்னுடைய நன்றி. உங்க சப்போர்ட் எதுவும் இல்லாமல் இதையெல்லாம் பண்ணிருக்கவே முடியாது என்னால். Thank you, thank you so much.
Sir, first ஒரு பர்சனல் கொஸ்டின் சார். உங்க கழுத்துல எத்தனையோ மாலைகள் விழுந்திருக்கு, எத்தனையோ பாராட்டுகளை அந்த மாலை தாங்கி இருக்கு. ஆனா எப்பவுமே நீங்க கழுத்துல இந்த ஒரு கருங்காலி மாலை போட்டிருக்கீங்களே சார், அது நீங்க போட்டது வந்து நிறைய ஃபேன்ஸ் உங்க ஃபேன்ஸ் எடுத்து போட்டுக்கிறாங்க. சோ அது ஏன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா? அதுல என்ன ஒரு சிறப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இது என்ன மாலைன்னு எனக்கு சத்தியமா தெரியாது, நிஜமா தெரியாது.
ஆ?
ஒரு வாட்டி எங்க பாட்டிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்தது. அவங்கள பார்க்கறதுக்காக நான் ஊருக்கு போனேன். அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தேன். அப்போ எங்க பாட்டி அவரோட என்னோட தாத்தா போட்டோல இந்த மாலை இருந்தது. என் பாட்டி கிட்ட கேட்டேன், நீ இதை வாங்கி போட்டிருக்கியா இல்லை இது தாத்தாவோட மாலையான்னு கேட்டேன். உங்க தாத்தா கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷம் ஜபம் பண்ண மாலைடா, அவர் இறந்த உடனே அவர் உடல்ல இருந்து எடுத்து அவர் போட்டோக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை நான் எடுத்துக்கலாமா, நீ அதை எனக்கு தருவியான்னு நான் கேட்டேன். எங்க பாட்டி எந்திரிச்சு போய் அந்த போட்டோ கிட்ட பேசினாங்க. மாமா பாத்தீங்களா அவன் கேட்கறான் அப்படின்னு. அவ்வளோ ஸ்வீட்டா இருந்தது அது பார்க்கவே. உங்களுக்கு எத்தனை பேர பசங்க இருக்காங்க, ஆனா இவன் தான் வந்து இந்த மாலை வேணும்னு கேட்கறான் அப்படின்னு சொல்லி அந்த மாலையை எடுத்து அவங்க மந்திரிச்சு எனக்கு விபூதி வச்சு கழுத்துல போட்டு விட்டாங்க. அப்போயிலிருந்து என்னுடைய முன்னோர்களும் அவங்களுடைய ஆசீர்வாதமும் என் கூடயே இருக்கிற மாதிரியும் என்னை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் எனக்கு ஒரு ஃபீலிங். அதனால இதை நான் போட்டிருக்கேன். நிறைய பேர் ஒண்ணுன்னு சொல்றாங்க, இது போட்டா அதாவும் இதாகும்னு. எங்க தாத்தா மாலை ஒன்றும் ஆகாது.
சத்தியமா இதுக்கு இப்படி ஒரு கதை இருக்கும் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை sir. Thank you so much for sharing with us.
நீங்க இந்த மாலையை போட்டதுக்கு அப்புறம் ஒரு முந்நூறுரூவா ரேட் ஏத்திட்டாங்க சார் ஆன்லைன்ல, அவ்வளோ ஃபேமஸாக போயிட்டு இருக்கு சார். இப்போ நிறைய விஷயங்கள் படத்தில் நாங்கள் உங்களை பார்க்குறோம், ரசிக்கிறோம். இப்போ நிறைய பேர் சொல்றப்போ ஓஜி ஓஜி அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்றாங்க. எப்படி உங்க ஆக்டிங்க்கு நாங்கள் மிகப்பெரிய ஃபேனோ, உங்களோட ஃபங்குக்கும் சில டைம் நாங்கள் பயங்கரமா ரசிப்போம். ஓஜி ஃபங்க்,
அங்க பாருங்க சார், உங்களோட ஃபங்க் ஸ்டைலுக்கு
இந்த ஓஜி ஃபங்குக்கு தனுஷ் சார் என்ன சொல்ல, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா சார்?
இல்ல, நம்ம கொஞ்சம் சுமார் மூஞ்சி தான், நம்ம முகத்துக்கு ஒரு சில உண்மைதான்ப்பா,
சார் இதெல்லாம் நம்ப முடியாது. ஏத்துக்க, அங்க பாருங்க எல்லோ சட்டை ஏத்துக்க முடியாதுங்கிறாரு.
ஒரு சில ஹேர் ஸ்டைல் தான் சூட் ஆகும். அதனால அப்போ வச்சுக்கிட்டது. பசங்க ஆசைப்பட்டா திருப்பி வைக்க வேண்டியதுதான். அப்புறம்
சார், நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்ப அது வச்சீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
பொல்லாதவன் தான் நினைக்கிறேன் முதல் படம். If I'm not wrong, தெரியல, பொல்லாதவன் தான் நினைக்கிறேன். இல்லையா?
இல்ல இல்ல, நான் கேக்குற சினிமாக்கு வர்றதுக்கு முன்னாடி.
இல்ல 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 இல்ல.
இல்ல. ஓகே, தனுஷ் சார்னு சொன்ன உடனே எங்களுக்கு உங்களோட டான்ஸ் ஞாபகம் வரும், உங்களோட லிரிக்ஸ் ஞாபகம் வரும், நீங்க பாடுற அந்த குரல் ஞாபகம் வரும். இது எல்லாத்த விட உங்களுடைய அசுரத்தனமான அந்த ஒரு நடிப்பு வந்து எங்களுக்கு ஞாபகம் வரும். பட் தனுஷ் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு டக்குன்னு ஃபர்ஸ்ட் என்ன சார் ஞாபகம் வரும்?
என்னை பொறுத்தவரை அப் அப்படி கேட்டீங்கன்னா ஒரு நல்ல தகப்பன்கிற ஞாபகம் வரும். எத்தனையோ விஷயங்களை நான் என்னை பத்தி நான் பெருமையா சொல்லிக்க மாட்டேன். இந்த ஒரு விஷயத்துல நான் நெஞ்சு நிமித்தி பெருமைப்படுறேன், நான் ஒரு நல்ல தகப்பன் அப்படி.
கண்டிப்பா உங்களுடைய ரசிகர்கள் பொதுவா உங்களை பத்தி பொது வெளியில பேசும்போது கூட ஒரு தகப்பனா அவர் வந்து பயங்கரம் இல்ல, பெஸ்ட் இல்ல நிறைய பேர் சொல்லி நாங்க கேட்டிருக்கோம். அண்ட் அது நீங்க மனசுல நினைக்கிறது நீங்க உங்க செயல்ல காட்டுறது எல்லாருக்கும் போய் சேருது. And I have to mention you have two blessed kids. So அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த தருணத்துல கொடுத்துக்கிறோம். அடுத்தது
அவர் அவர் வச்சிருக்காரு பாருங்க ஃபங்கு.
அழகா இருக்கீங்க, பியூட்டிஃபுல்லா இருக்கு அந்த ஃபங்க் உங்களுக்கு. பாருங்க, இப்போ இன்னைக்கு இருக்கிற இந்த இதெல்லாம் எடுத்து உங்களோட இந்த க்ளோஸ்அப் எல்லாம் எடுத்து சோனியா பாட்டு போட்டு ஃபுல்லா அதுலதான் ரீல்ஸ் போட்டு கலப்பு.
என்ன லிங்கா நம்மள வீடியோ எடுக்கவே இல்லை.
ஆ ஐயோ
எடுங்க எடுங்க எடுங்க, ரெடி ஆயிட்டார் சார். எடுங்க எடுங்க, நல்ல நீங்க எடுங்க
நெக்ஸ்ட்.
சார். உங்க வாழ்க்கைய ஒரு பயோபிக்கா எடுத்தா அந்த படத்துக்கு என்ன டைட்டில் சார் வைக்கலாம்?
ஏப்பா என் பயோபிக்கும் வடச்சென்னை டூ தானா? இன்னும் நிறைய சாதிக்க வேண்டியது இருக்கு, இன்னும் நிறைய ட்ரீம்ஸ் இருக்கு எனக்கு. நிறைய நாற்பத்தி ரெண்டு வயசு, இன்னும் எனக்கு எதுவுமே நான் பெருசா பண்ணிடாத மாதிரி ஒரு உள்ள ஒரு ஃபயர் இருக்கு. ஸோ பயோபிக் பத்தி பேச வேண்டிய நேரம் இது இல்லை. ஏதாவது பெருசா சாதிச்சா அப்ப பேசலாம்.
சரி சார், நீங்க எத்தனையோ எதிர்பாராத சாதனைகளை வந்து நீங்க வந்து செயல்படுத்தி இருக்கீங்க, அச்சீவ் பண்ணியிருக்கீங்க. பட் எங்களுக்கு வந்து ஒரு ஆசை இருக்கு, என்னைக்காவது எங்களுடைய ஒரு தமிழ் படத்துக்கு இல்லைன்னா ஒரு தமிழ் நாயகனுக்கு, தமிழ் பேசக்கூடிய ஒரு நாயகனுக்கு ஆஸ்கர் விருது நீங்க வாங்கி தந்துருவீங்களா எங்களுக்கு? அந்த ஆசை உங்களுக்கு இருக்கா? இப்படிதான் சார் நேஷனல் அவார்டுன்னு சொன்ன போது இதே மாதிரி தான் சொன்னீங்க, ஆனா வாங்கிட்டீங்க. ஹாலிவுட் படம்னு சொல்லும் போது இதே தான் சொன்னீங்க.
பாருங்க, என்ன எழுதியிருக்கோ நடக்கும். இப்போதைக்கு எனக்கு ஒரே ஆசை தான், இட்லி கடை நல்லபடியா அவங்கள போய் சேரணும், அவ்வளவுதான்.
பட் அந்த ஆசையோட சேர்ந்து நாங்கெல்லாம் இந்த ஆஸ்கர் ஆசையும் கொஞ்சம் அப்படியே மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிறோம். தமிழரசு மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கவா? ஓகே, அலோவ் பண்ணிருக்காரு.
ஏகப்பட்ட மேனிஃபெஸ்டேஷன் போகுது. நெக்ஸ்ட் ஒரு இமேஜ் ஒன்று பார்க்க போறோம் சார்.
ஆ சார் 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 இங்க திரும்புங்க சார். இது பார்த்ததுல இருந்து ஃபுல்லா ட்ரெண்டிங் போய் இது பண்ணும்போது என்ன சார் யோசிச்சுட்டு இருந்தீங்க? என்ன சார் யோசிச்சீங்க? ப்ளீஸ் சொல்லுங்க சார்.
என்ன இவ்வளவு வெக்கப்படுறீங்க சார்?
இல்லை இல்லை, வெக்கப்படலை. ஒரு ஆக்சுவலாக நிறைய ஆக்டர்ஸ் கிட்ட இருக்கும். அருண் விஜய் கூட ஒத்துக்குவார் நான் சொல்றது. சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, யாராவது நம்ம கூட பேசிட்டே இருப்பாங்க, இல்லை இன்ஸ்பைரிங்காக ஒரு மியூசிக் கேட்போம், இல்லை ஏதாவது ஒரு பாட்டு கேட்போம். அப்படி கேட்கும்போது ஆக்டர்ஸ்குள்ள ஒரு விஷயம் இருக்கும். நம்ம அதை பெர்ஃபார்ம் பண்ணி பார்க்க ஆரம்பிப்போம் நமக்கே தெரியாம. சத்யராஜ் சார், பார்த்திபன் சார், உங்க ராஜ்கிரண் சார், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நமக்கே தெரியாது. சடனாக நம்ம கான்சியஸாக அதை பண்ண மாட்டோம், நமக்கே தெரியாம ஆயிடும். அன்னைக்கு கொஞ்சம் குழந்தைகள் வந்து அந்த ராயன் சாங் ரொம்ப அழகா பாடிட்டு இருந்தாங்க. நான் ஒரு செகண்ட் நம்ம எங்க இருக்கோம் என்ன பண்றோம் அதெல்லாம் மறந்துட்டு நான் கொஞ்சம் அந்த அந்த ராயன் கேரக்டர் பண்ண ஹோம்ஒர்க் ஹோம்ஒர்க் அந்த மாதிரி கொஞ்சம் எனக்கே தெரியாம கொஞ்சம் அந்த காட் கேரிட் அவே. யூஸ்வலா இது என் கூட ரொம்ப நெருக்கமா இருக்கிறவங்களுக்கு தெரியும், என்னடா இவன் பைத்தியமாய் நம்ம ஒன்று பேசுறோம், இவன் ஏதோ தனியா ஏதோ பண்ணிட்டு இருக்கான்னு அவங்க நினைப்பாங்க. வெளியே காட்டிக்க மாட்டோம், அவாய்ட் பண்ணிடுவோம். இது நம்மளை மீறி என்னோட கண்ட்ரோல் இல்லாம வந்தது. அது கொஞ்சம் எம்பாரசிங்காக தான் இருக்கு.
இல்ல இல்ல சார், அழகா தான் இருந்தது. இப்போ ஒவ்வொரு வார்த்தைகள் சொல்றோம், உங்களுக்கு டக்குன்னு என்ன தோணுதோ அதை நீங்க சொல்லிடுங்க. கடவுள்.
இங்கே,
காதல், காதல்,
எங்கே,
சாரி சார். நட்பு, நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப்.
ஆசீர்வாதம்,
துரோகம்,
பழகிடுச்சு.
ஹேட்டர்ஸ், ஹேட்டர்ஸ், ஹேட்டர்ஸ்.
ஹேட்டர்ஸ்னு ஒரு கான்செப்டே இல்லைங்க ஆக்சுவலா. அது வந்து அப்படி யாருமே கிடையாது. எல்லாரும் எல்லா படமும் பார்ப்பாங்க. யார் ஹேட்டர்ஸ்னா யார் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி யாருமே இல்லை. ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப் ஒரு அவங்களுடைய சர்வைவல்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காகவோ ஒரு முப்பது பேர் ஒரு முந்நூறு ஐடியா வச்சுட்டு பரப்புறது தான் ஹேட்ஸ், ஹேட்டு ஹேட்டுங்கிறது. அதனால ஒண்ணுமே இல்லை. அந்த முப்பது பேரே போய் படம் பார்ப்பாங்க, அவங்களே படம் நல்லா இருக்குன்னு அப்படி ஒரு கான்செப்டே கிடையாது.
ஓகே,
ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டியே வேற. நம்ம பசங்க களத்துல இறங்கி களை களை கட்டுவாங்க. கிரவுண்ட் ரியாலிட்டியே வேற. நம்ம எப்பயும் சொல்றதுதாம்மா, நமக்கு அன்பு தராங்களா, நமக்கு வெறுப்பு தராங்களா, அன்புவின் எழுச்சி தான் எல்லாமே.
என்ன கோல்! Super sir, fantastic.
அரசியல்.
புரியாது
ரசிகர்கள், கடைசி வார்த்தை ரசிகர்கள்.
எல்லாமே.
Sir, thank you so much. எங்களுடைய சிரம் தாழ்த்தி எங்களுடைய நன்றிகளை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இவ்வளவு நேரம் எங்களோட இவ்வளவு அழகா பேசினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.